செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் இன்று வருவாய் கணக்கியல் வழக்கறிஞர்கள் சங்க கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பேசிய உரை, வ உ சிதம்பரனார் பெயரில் தூத்துக்குடியில் அமைந்துள்ள துறைமுகத்தை அவரது பிறந்த தினமான இன்று பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, நல்லாசிரியருக்கான தேசிய விருது பெற்ற வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர் ஆர் கோபிநாத் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் இன்று வருவாய் கணக்கியல் வழக்கறிஞர்கள் சங்க கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு பேசினார்.
பாரத பிரதமர் சிங்கப்பூர்ல பலவிதமான எம்ஓயூ சைனிங் ஆஃப் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சிங்கப்பூர்ல திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒண்ணு ஆரம்பிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாரத பிரதமர் திருப்பி பேசிட்டு இருக்கிறதுனால எனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை முதல்ல பகிர்ந்துக்கிறேன். கிரீன் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன், மூணாவது revolution digital revolution. Digital revolution with government money, அதாவது பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்திருக்கு. அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்ததுனால ஜிஎஸ்டி போன்ற tax all running on digital. நீங்க டோல்கேட்ல போனா கூட ரேபிட் ஆர்எஃப்ஐடி போடுறாங்க. அது எப்படி முடியுது? அதெல்லாம் டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ்னால தான். இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்துட்டு உங்க குழந்தை எங்கேயோ சிகாகோல படிக்கிறாங்க, சான் பிரான்சிஸ்கோல பிசினஸ் நடத்துறாரு, அவருக்கு நீங்க இங்க இருந்து பணம் அனுப்பணும்னா உட்கார்ந்த இடத்துல உங்க போன்ல இருந்து நீங்க உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை அனுப்புறீங்க. நம்ம நாட்டுல அச்சீவ் ஆன அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் உலகமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க. ஆனா அவங்க ஆச்சரியப்படுறதுக்கான காரணம் என்ன? நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டுல ஒரு கிராம விவசாயியோ இல்ல ஒரு பெண்ணோ அதை உபயோகிக்கிற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணிருக்கிறோம். நம்ம அந்தந்த மொழியில அது வருது, அந்தந்த போன்ல வருது. அதை தவிர இன்னைக்கு அக்கௌண்டே இல்லாத ஐம்பத்தி மூணு கோடி மக்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்த பிறகு அவங்க அக்கௌண்ட்ல மாசா மாசம் மத்திய அரசுல இருந்து இவ்வளவு பணம் வருதுன்ற செய்தி அவனுக்கு ஒரு மெசேஜா கிடைச்சிருது. இதெல்லாம் அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் மூலமாக நம்ம செய்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். கவர்மெண்ட் செய்யற ஒவ்வொரு முயற்சிக்கும் மக்களும் அதுடன் ஒத்துழைச்சு சேர்ந்தாதான் அதுக்கு சக்சஸ் வருது. நம்ம நாட்டு மக்களை காட்டுறாங்க, இதை பாருங்க எங்க கிட்ட திறமை இருக்கு, நீங்க கொடுத்தீங்கன்னா அதை விட மூணு மடங்கு செஞ்சு காட்டுறோம். டிஜிட்டல் எக்கானமியோட சக்சஸ் தாங்க இன்னைக்கு மார்க்கெட்ஸ் ஓபன் பண்ணு. உங்களுக்கு இருந்த இடத்துல இருந்து எங்க பணம் அனுப்பணுமோ அனுப்ப முடியுது. அதுவும் அந்நிய செலாவணியில அனுப்பணுமா அனுப்ப முடியுது. வளர்ச்சி அப்படி நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் டிஜிட்டலி நம்ம எத்தனையோ பண்ணிருக்கோம். அந்த டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ் மூலமா இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்காத இடத்துல சக்சஸ் வருது. ஏழைகளுக்கு மார்க்கெட்னா அவங்க கிராமத்தை விட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் போறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமா வர அந்த ரெவல்யூஷனரி அச்சீவ்மெண்ட்ஸ் தான் நம்ம நாட்டை எல்லாரும் பார்த்து திகைக்க வைக்கும். இன்கம் டாக்ஸோ டைரக்ட் டாக்ஸோ இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமா தான் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ண முடியுது.
ஆசிரியர் தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நல்லாசிரியருக்கான தேசிய விருது பெற்ற வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர் ஆர் கோபிநாத் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராஜாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் கோபிநாத் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வாகி இருப்பதால் அவரின் கல்வி சேவையை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். ராஜாக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் பானுமதி தம்பதியர் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள். அவர்களின் மகனான கோபிநாத்தும் ஒரு ஆசிரியர். ஆசிரியர் கோபிநாத் கடந்த பத்து வருடங்களாக குடியாத்தம் ராஜாக்குப்பம் கிராமத்தில் நடுநிலைப்பள்ளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து அவர்களுக்கு கல்வி போதிக்கும் வழிமுறைகளை கண்டறிந்து அதற்கேற்றாற்போல் கல்வியை அளித்து வருகிறார். சிறு வயதில் மாணவர்களுக்கு கல்வி கற்பதில் பயமில்லாமல் கற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாணவர்களைப் போலவே தானும் உடையணிந்து பள்ளிக்கு சென்று மாணவர்களுக்கு பாடங்களை நடத்தி வருகிறார். புத்தகத்தில் உள்ள பாடங்கள் இளம் வயதில் உள்ள மாணவர்களுக்கு விரைவாக கற்றுக்கொள்ளும் வகையில் ஔவையார், பாரதியார், திருவள்ளுவர் மற்றும் மிருகங்கள் உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்தும் கலை நிகழ்ச்சிகள், நாடகங்கள், ஓவியங்கள், வில்லுப்பாட்டுக்கள் மூலமாகவும் மாணவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமாக கல்வி போதித்து வருகிறார். இவரிடம் கல்வி கற்ற பல மாணவர்களும் இன்று பல நிறுவனங்களில் உயர் பதவிகளிலும் பணியாற்றி வருகின்றனர். மாணவர்களுக்கு கல்வி எட்டாக்கனியாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த பகுதியில் உள்ள மாணவர்கள் கல்வி கற்க இரவு நேரத்தில் தெருவிளக்கு என்ற பெயரில் இலவச கல்வியும் அளித்து வருகிறார். இதனால் அவரின் பெயர் தெருவிளக்கு கோபிநாத் என்றும் அழைக்கின்றனர். இவரின் இந்த கல்வி சேவையை பாராட்டி இந்த ஆண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு பெற்றுள்ளார். இது குறித்து ஆசிரியர் கோபிநாத் கூறும்பொழுது,
நான் உங்கள் ஆசிரியர் தெருவிளக்கு கோபிநாத். எனது பணிக்காலம் பத்தொன்பது ஆண்டுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது குடியரசுத் தலைவர் அவர்கள் திருக்கரங்களால் பெறப்போவதை நினைத்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்கள் இல்லை என்றால் ஆசிரியர் இல்லை, மாணவர்கள் இல்லை என்றால் அரசு பள்ளி இல்லை. அதனால் இங்கே முழுக்க முழுக்க அந்த நன்றி மாணவர்களுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கிறேன். மாணவர்கள் கற்றலை இனிமையாகவும் எளிமையாக்கவும் நான் பல்வேறுபட்ட யுக்திகளை வகுப்பறையில் பயன்படுத்தி வருகிறேன். குறிப்பாக கிராமிய கலைகளை, தொழில்நுட்ப கலைகளை எனது கற்பித்தலுக்கு ஒரு துணைக்கருவியாக பயன்படுத்தி வருகிறேன். நாடகம் வழியாக, ஓவியம் வழியாக, பொம்மலாட்டம் வழியாக, கதைகள் வழியாக இப்படி பல்வேறுபட்ட யுக்திகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கற்பித்து வருகிறேன். நேரடி காட்சியாக மாணவர்கள் முன் திருவள்ளுவர் போல, பாரதியார் போல, பாரதிதாசன் போல, ஔவையார் போல, மன்னர்கள் போல தோன்றி வேடமணிந்து மாணவர்களுக்கு கற்பித்தலை செய்யும் பொழுது அந்த வகுப்பறை நேரடி வகுப்பறையாக மாறுகிறது. மாணவர்களும் அவர்களோடு பேசி பழகி உரையாடும் பொழுது கற்பித்தல் மிகவும் இனிமையாக அமைகிறது. இதை நான் உணர்ந்தேன். அதனால் இந்த வழிமுறையில் நான் இன்று வரை பின்பற்றி வருகிறேன். இதன் மூலம் மாணவருடைய கல்வி மட்டுமல்ல, கலைத்திறன்களும் வளர்கிறது. அந்த திறன் மூலம் மாணவர்கள் அடையக்கூடிய வெற்றிகளும் அதிகமாக இருக்கிறது. மாணவர்களுடைய ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்காகத்தான் முன்னால் இருந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் சீருடையை அறிமுகப்படுத்தினார்கள். இன்று நான் மாணவர்களோடு மாணவர்களாக பள்ளிக்கு அவர்களைப் போலவே சீருடை அணிந்து வருவதற்கு காரணம், ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க வேண்டும், அதை தகர்க்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தான் சீருடை அணிந்து வருகிறேன். காரணம், மாணவர்கள் ஆசிரியரோடு இணக்கமாகவும் எளிமையாகவும் அணுகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சீருடை ஏற்படுத்துகிறது. இந்த மாணவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு குடிமகன்களாக, மாந்தர்களாக விளங்குவார்கள் என்பதில் நான் நம்பிக்கை கொள்கிறேன்.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் பெயரில் தூத்துக்குடியில் அமைந்துள்ள துறைமுகத்தை அவரது பிறந்த தினமான இன்று பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது British India Steam Navigation Company India Ilangai இடையே கப்பல்களை இயக்கிக் கொண்டிருந்தது. ஆங்கிலேயரின் வணிகத்திற்கும் வளர்ச்சிக்கும் முக்கியத்துவம் தந்த அந்த வர்த்தகத்தை முடக்கும் வகையில் வ உ சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் கம்பெனியை பதிவு செய்து கப்பல் போக்குவரத்தை தொடங்கினார். S S Galileo, S S Lao ஆகிய இரு கப்பல்களை சுதேசிய கப்பலாக வ உ சி செலுத்தினார். இதனை சற்றும் எதிர்பாராத ஆங்கிலேயர்கள் இந்த கப்பல் கம்பெனியை முடக்கும் முயற்சியை ஈடுபட்டது. வ உ சி சுதேசி கப்பல் இயக்கியதன் நினைவாகவே தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வ உ சிதம்பரனார் துறைமுகம் என பெயரிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள வ உ சிதம்பரனார் துறைமுகம் ஆண்டுக்கு முப்பத்தாறு மில்லியன் டன் சரக்குகளை கையாண்டு மிகப்பெரிய வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகிறது. நாட்டில் இரண்டாவது பெரிய துறைமுகமாக விளங்கி வரும் இந்த துறைமுகத்தை வ உ சி பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் நிறுத்தப்பட்டிருந்த கப்பல்களை பார்வையிட்டனர். அதோடு இந்திய கடலோர பாதுகாப்புப்படை கப்பல், நீர்மூழ்கி கப்பல் போன்றவற்றையும் பார்த்து மகிழ்ந்தனர்.
திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள ஆலந்தலை ஊர்ல இருந்து வந்திருக்கேன். இங்கே தூத்துக்குடியில நான் இப்ப தான் இந்த முத முறையா இந்த இடத்த பாக்குறேன். இங்க வந்து நீர்மூழ்கி கப்பலை பார்த்தா அந்த கப்பலுக்கு உள்ள எங்களை பார்க்க விட்டுருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
பேரு தேவி. வாவிஸ் பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு துறைமுகத்துக்கு வந்து கப்பலை பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாங்க இங்க வந்து ஃபேமிலியோட வந்திருக்கோம். இந்த கப்பல் எல்லாம் நாங்க பக்கத்துல பார்த்ததே கிடையாது. பக்கத்துல எல்லாம் பார்த்திருக்கோம். நீர்மூழ்கி கப்பல் இப்ப வந்து ஸ்பெஷலா பாக்குறதுக்கு அலோவ் பண்ணிருக்காங்க. எல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
துறைமுகத்தை பார்வையிட வேண்டும் எனக்கூடிய தென் மாவட்ட மக்களுடைய விருப்பம் இன்று நிறைவேறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.